ஃப்ரெண்ட்ஸ், Airport துறையில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் 10th pass பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள் தான், 12th முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், 12த்துக்கு மேலே நீங்கள் எபோ என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், மொத்தம் வேகன்சி வந்து 1446 வேகன்சியோட வந்திருக்கு. சேலரியை பொறுத்த வரைக்கும் 25,000லேருந்து 35,000 வரைக்கும் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து லாஸ்ட் டேட் வந்து 21 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So IGI aviation service லிமிடெட்டில் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்துருக்கு. அதாவது Airport டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து Airport கிரவுண்ட் ஸ்டாஃபுங்கிற கேட்டகரிலையும் லோடர்ஸ் கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. Airport கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கு வந்து பாருங்கள், 12th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள் தான். 12த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 30 வயசு வரைக்கும் எலிஜிபிள். சேலரி வந்து பாருங்கள், 25,000லேருந்து 35,000 வரைக்கும் சேலரி வந்து வரும். 1017 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து லோடர்ஸ் கேட்டகரிக்கு வந்து ஒன்லி மேல் மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். 10th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். 20லேருந்து 40 வயசு வரைக்கும் எலிஜிபிள். 15,000லேருந்து 25,000 வரைக்கும் சேலரியுமே வந்து வரும். 429 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து 1446 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. Airport கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கு வந்து மேல் ஃபீமேல் ரெண்டு பேரும் அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள் தான். Airport லோடருக்கு வந்து நான் சொன்ன பற்றிலாம் ஒன்லி மேல் மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது Airport கிரவுண்ட் ஸ்டாஃப்க்குலாம் வந்து மெயினாக வந்து நீங்கள் பேசஞ்சர் வந்து செக்இன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏர்லைன் டிக்கெட் ரிசர்வேஷன் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த போர்டிங்கு ஆல் டெர்மினல் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே தான் வந்து உங்களுக்கான ஒர்க் பேட்டர்னாக இருக்கும். அதே மாதிரி 3 ஷிஃப்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே வந்து உங்களுக்கு Airport லோடருக்குலாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ உங்களுக்கு Airport இல் வந்து பார்த்தோன்னா கார்கோ லோடிங் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ராலிஸ்லாம் நீங்கள் வந்து அதில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கான ஒர்க் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமுக்கான சிலபஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். ஸோ 100 கொஷின்ஸ் இருக்கும், 100 மார்க் வந்து இருக்கும். ஸோ 90 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாமே வந்து நடக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னா Airport கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கு வந்து 12th கிரேடில் வந்து உங்களுக்கான சிலபஸ் இருக்கும். அதே லோடருக்கு வந்து 10th கிரேடில் வந்து உங்களுக்கான சிலபஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து உங்களுக்கு இருக்கும். அதுக்கான சிலபஸ்க்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து ஈச் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நோ நெகட்டிவ் மார்க்குன்னு கொடுத்துட்டாங்க. எல்லா கொஸ்டின்ஸுமே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ்லேயே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எக்ஸாம் ஃபீஸ்னு பொறுத்த வரைக்கும் 350 ரூபா வந்து கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கு, லோடருக்கு வந்து பார்த்தோன்னா 250 ரூபா உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். அதையுமே இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது ஸோ எக்ஸாம் சென்டர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சென்னை, மதுரை இங்கே தான் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். இதுக்கு நியர்பை இருக்கக்கூடிய சென்டரை சூஸ் பண்ணிக்கோங்க. How to அப்ளைல வந்து இங்கே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 21 செப்டம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுலேயே வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ரிட்டன் இந்த எக்ஸாமுக்கு வந்து 70% மார்க் இருக்கும். இன்டர்வியூக்கு வந்து ஒரு 30% மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதை தவிர உங்களுக்கு ஜென்ரல் கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அதை நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.